மத்திய அரசின் கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையை மக்கள் நல கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளரும் மதிமுக பொதுச் செயலாளருமான வைகோ ஆதரித்து வருகிறார். இதனை விமர்சிக்கும் வகையில் மக்கள் நல கூட்டணியில் இருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேசியிருக்கிறார். அதனை இப்போது பார்க்கலாம்.
இந்த நடவடிக்கை நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவை பெற்றிருக்கிறது. அடித்தட்டு மக்களுடைய ஆதரவு, யாருக்கும் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. எனவே இந்த பிரச்சனையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நரேந்திர மோடி ஆதரிக்கிறோம். Hats off to Mr. Narendra Modi on this issue.
உண்மையில் கடந்த 20 தினங்களாக யார் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? கருப்பு பணம் வச்சிருக்கோம், யாரும் பாதிக்கப்படல. ரெண்டாவது, வைகோவுக்கே தெரியும், கருப்பு பணத்தை இன்னைக்கு வச்சிருக்கிறாள்லாம் பெரும்பகுதி பேர் பணமா வச்சுக்கல, தங்கமா வச்சிருக்கிறான், நிலமா வச்சிருக்கிறான், கட்டடமா வச்சிருக்கிறான், வெளிநாட்டு வங்கிகள்ல கடன் வச்சிருக்கிறான். நான் வைகோ அவர்களை கேட்கிறேன், 7016 கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணியிருக்கிறார மோடி, அதை வைகோ வந்து ஆதரிக்கிறாரா? ஆதரிக்க முடியுமா? அதை ஒரு பக்கம் பெருமுதலாளிகள் எல்லாம் தூங்காமல் பரிதவிக்கிறார்கள் என்று மோடி சொல்லுகிறார். அந்த பெருமுதலாளிகளுக்குத்தான் 7016 கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 16 விவசாயிகள் செத்து போயிட்டான்.